ஹலோ யூடியூப் நண்பர்களே, கற்பூரவள்ளி இலை இப்படி மட்டும் யூஸ் பண்ணி பாருங்கள். ஸோ 2 in 1 benefits தான் ஃப்ரெண்ட்ஸ். அதை சுவாசிக்கிறதுனால நமக்கு நிறைய பெனிஃபிட்ஸும் இருக்கும். இந்த இயற்கையான முறையில் நம்ம கொசுவையும் விரட்டலாம். ஸோ கூடவே பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பூரி செய்யும் போது உப்பலாக வரலையா, எண்ணெய் அதிகமாக குடிக்குதா, அதுக்கான ஒரு சூப்பரான டிப்ஸும் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரியான டிப்ஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரணும், உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் ஓகே பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ கொஞ்சமாக கற்பூரவள்ளி இலையை எடுத்து ஒரு இடிகல்ல சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக வேப்பிலையும் எடுத்து சேர்த்துக்கோங்க. இதை நல்லா இடிச்சுக்கோங்க. ஸோ இடித்து நம்ம இதோட சாறு மட்டும் தான் நம்ம எடுக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த மழை டைமில் நமக்கு கொசு தொல்லை அதிகமாக இருக்கும். அதுக்காக நம்ம கடையில் வந்து கெமிக்கல் கலந்த ப்ராடக்ட்டு, கொசுவத்தி, குட் நைட் லிக்விட்லாம் வாங்கி யூஸ் பண்ணுவோம். ஸோ அதனால் நிறைய சைடு எஃபெக்ட்ஸ் நமக்கு இருக்கும். நிறைய பேருக்கு அது செட் ஆகவும் ஆகாது. ஸோ இப்போ இதை நீங்கள் கையாலே நல்லா பிழிஞ்சிங்கனாவே நல்லா சாறு வந்துடும். ஒரு 2 டைம்ஸ் நல்லா இடித்து இந்த மாதிரி பிழியும் போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாறு நல்லா கிடச்சிரும். ஸோ இப்போ நீங்கள் ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பவுடர், டர்மரிக் பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 2-3 கிராம்பு. ஸோ இதை நீங்கள் அப்படியும் சேர்க்கலாம், இடிச்சும் சேர்க்கலாம். ஸோ இதோட நம்ம நீங்கள் என்ன ஆயில் யூஸ் பண்ணீங்களோ விளக்கேற்ற அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை கோகோனட் ஆயில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆயில் சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சிருந்த சாறையும் இதோடு ஆட் பண்ணிக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறம் இதோட நம்ம ஒரு சின்ன துண்டு அளவுக்கு கற்பூரம் சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு கற்பூரம் சேர்த்துக்கோங்க. ஸோ இதில் நீங்கள் ஒரு tips கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். திரியை நீங்கள் சேர்க்கும் போது ஆயிலில் டிப் பண்ணி தான் சேர்க்கணும். ஸோ இந்த இதில் டிப் பண்ணிட்டீங்கன்னா வந்து எரிய ஆரம்பிக்காது. ஸோ ஃபஸ்ட்டு நானும் அந்த தப்பை செஞ்சுட்டேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆயிலை டிப் பண்ணி ஏற்றும் போது பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரத்துக்கு நல்லா எரியும். ஸோ பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு 2 ஹவர்ஸ் கிட்டே இது நல்லாவே எரிஞ்சிட்ருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கொசுவை விரட்டுறதுக்கு நம்ம ஒரு சூப்பரான இயற்கையான கொசு விரட்டி நம்ம வீட்டிலே செஞ்சிடலாம். ஸோ இந்த இதில் சேர்த்துருக்கக்கூடிய அந்த கற்பூரவள்ளி இலை, வேப்பிலை, கற்பூரம் அந்த ஸ்மெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மழை டைமில் நம்ம கோல்டு பிரச்சனை, காஃப் பிரச்சனைகளையும் நம்ம க்யூர் பண்ணோம். ஸோ இதனால் நம்ம கொசுவையும் விரட்டலாம், நம்ம ஹெல்த்துக்கும் ரொம்பவே நல்லது. ஸோ நீங்கள் கொசு இருக்கக்கூடிய இடத்துல வச்சு பாருங்கள், கொசுக்களே வராது. ஸோ கண்டிப்பாக இந்த மழை காலத்தில் இந்த tips ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த டிப்ஸை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ லைக் பண்ணும்போது ஹை பட்டன் வந்து அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம தேங்காய்லாம் வாங்கி ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது பார்த்திங்கன்னா உடச்சதுக்கப்புறம் வந்து சீக்கிரத்திலே வந்து ஒரு மாதிரி பூரணம் புத்த மாதிரி ஆகிடும். ஸோ அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு ஒரு சூப்பரான டிப் தான் ஃப்ரெண்ட்ஸ். தேங்காய் உடச்சதுக்கப்புறம் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய, சமையலுக்கெல்லாம் யூஸ் பண்ணக்கூடிய தூள் உப்பு கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு ஒரு பிஞ்ச் அளவுக்கு எடுத்திங்கன்னா போதும். ஒரு பிஞ்ச் அளவுக்கு எடுத்து போட்டு நல்லா ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணி விட்டுடுங்க. ஸோ இந்த மாதிரி ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுடுங்க. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்காய் வந்து உங்களுக்கு வந்து ஒரு 3 வீக்ஸ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அந்த பூசணம் பிடிக்கவே பிடிக்காது. ஸோ கண்டிப்பாக இந்த tips உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சின்னா லைக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பூரி சுடும்போது உப்பலாகவும் எண்ணெய் குடிக்காமலும் வரதுக்கான ஒரு tips தான் பார்க்க போகிறோம். மாவு நீங்கள் எந்த அளவுக்கு மாவு தேவையோ எடுத்துக்கோங்க. இதோட நம்ம சால்ட்டு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு சால்ட்டு, நான் இன்றைக்கி 1.5 ஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க மாவோட. இதோடு நம்ம சேர்க்கக்கூடியது 1 ஸ்பூன் அளவுக்கு ரவை.
இந்த ரவையை சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூரி நல்லா உப்பலாக வரும். ஸோ இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சேர்த்துருக்க தண்ணி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ஹாட் வாட்டர் தான். ஹாட் வாட்டர்னால் ரொம்ப கொதிக்க வைக்கவும் இல்லை. ஸோ நம்ம கையால் வந்து பிசைகிற அளவுக்கு பதத்துக்கு நான் சூடு பண்ணியிருக்கேன். தண்ணியை சூடு பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மாவை பிசைஞ்சு கொடுங்க. ஒரே டைமில் தண்ணி சேர்த்துறாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசையும் போது தான் மாவு நல்லா நமக்கு சாஃப்டான பதத்துக்கு வரும். ஸோ பாருங்கள், இப்போ நல்லா இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணும். மாவு ரொம்ப இறுக்கமாகவும் இருக்கக்கூடாது, அதே டைமில் ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது. நல்லா வந்து சாஃப்டான கன்சிஸ்டன்சிக்கு பிசைஞ்சிங்கன்னா தான் பூரி நமக்கு நல்லா உப்பலாக வரும். ஃபைனலாக கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து நல்லா மாவு பிசைஞ்சுக்கோங்க. ரொம்ப நீங்கள் அழுத்தி பிசைய வேண்டியதே இல்லை. ஆயில் சேர்த்து நல்லா அந்த ஆயில் ஃபுல்லாக வந்து மிக்ஸ் ஆகிற மாதிரி பிசைஞ்சு எடுத்திங்கன்னா போதும். பாருங்கள், மாவு நல்லா இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணும். இப்போ இது ஒரு 1 ஹவர் அப்படியே நல்லா நம்ம ரெஸ்ட்டில் விட்டுடலாம். நல்லா வந்து ஊறட்டும். ஸோ இப்போ மூடி விட்டுடுங்க. 1 ஹவர் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள் மாவு. இப்போ இதுதான் மாவு பிசைகிற பக்குவமும் ரொம்பவே முக்கியம். இப்போ ஒரு 1 ஹவர் ஆகிடுச்சி, நம்ம ஓப்பன் பண்ணலாம். ஸோ இப்போ பாருங்கள், நல்லா வந்து மாவு ஊறிடுச்சு. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நம்ம கையில் அழுத்தும் போதே உங்களுக்கு மாவோட பதம் தெரியும். இப்போ நம்ம உருண்டைகளாக உருட்டிக்கலாம். இப்போ உருண்டைகளை உருட்டி நம்ம பூரி சுடும்போது எண்ணெய் குடிக்காமல் வரதுக்கான ஒரு டிப்ஸும் நம்ம பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் ஒரு கடாயில் ஆயில் சேர்த்துக்கோங்க. நல்லா ஹீட் ஆகட்டும். இப்போ நம்ம அதுக்குள்ளே தரட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம எந்த ப்ராசஸுமே பண்ணல. நம்ம வந்து மாவு பிசையும் போது ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரவை ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம எண்ணெய் குடிக்காமல் இருக்கிறதுக்கு எண்ணெயிலையும் ஒரு சீக்ரெட் பண்ண போகிறோம். ஸோ இந்த மாதிரி நல்லா தரட்டி எடுத்துக்கோங்க. நம்ம பூரிக்கு பார்த்திங்கன்னா நல்லா மெல்லிசாவே தரட்டிக்கலாம். ஸோ அப்போ தான் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் பூரி நல்லா உங்களுக்கு உப்பலாகவும் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ இது நல்லா தரட்டி எடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் வந்து ரவுண்ட் ஷேப் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஏதாச்சும் ஒரு ரவுண்ட் டிஃபன் பாக்ஸ் அதை வச்சு கூட நீங்கள் கட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கெல்லாம் நமக்கு பொறுமையும் இல்லை, டைமும் இல்லை. சட்டு போட்டுன்னு வேலையை முடிச்சுட்டு நம்ம எப்போ வேலையை முடிச்சுட்டு உட்காருவோம் அப்படின்னு தான் யோசிப்போம் இல்லைங்களா? ஸோ நீங்களும் அப்படி யோசிக்கிறீங்களா அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம சேர்த்துருக்கக்கூடியது எண்ணெயில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு சேர்த்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் அந்த சீக்ரெட், எண்ணெய் குடிக்காமல் இருக்கும். ஸோ அடியில் பார்த்தீங்கன்னா நம்ம உப்பு சேர்க்கறதுனால ஆயிலை வந்து பூரியில் வந்து அப்சர்வ் பண்ணாது. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா வந்து பூரி எவ்வளோ நல்லா உப்பலாக வருது பாருங்கள். ஸோ உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியுது எவ்வளோ சூப்பராக வந்து உப்பலாக வந்திருக்கு பாருங்கள். நல்லா சாஃப்டாகவும் இருக்குது, நல்லா வந்து கிறிஸ்பியாகவும் இருக்கும். மேலே பார்க்க நல்லா வந்து செவந்துருச்சு. ஸோ இப்போ நம்ம எடுத்துடலாம். ஸோ பூரினாவே எப்போவுமே இந்த மாதிரி உப்பலாக பார்த்தா தான் நமக்கு அது பூரி மாதிரியே தோணும் இல்லைங்களா? ஸோ பாருங்கள், இப்போ நல்லா சுட்டு எடுத்துட்டோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான ஃப்ளஃபியான நல்லா மொறு மொறுன்னு எண்ணெய் குடிக்காத பூரியை நம்ம ரெடி பண்ணிட்டோம். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இனிமேல் பூரி செய்யணும்னா இந்த tips எல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா எண்ணெய் குடிக்காத சாஃப்டான பூரியை செய்யலாம். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நிறைய இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான tips எல்லாம் அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.